ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து ரீசெண்டில் வெளிவந்த கூலி படத்தை பற்றி தான் ஃபுல்லாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபுல்லாக உங்களுக்கு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரை Thamizhachi யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடுத்த உடனேமே விசாகப்பட்டினத்தில் கிங் பின் அப்படின்ற ஒரு இல்லீகல் பிஸ்னஸ் நடக்கக்கூடிய ஒரு கம்பெனியை தான் காட்டுறாங்க. 99 வருஷம் கவர்மெண்ட்லேருந்து லீஸுக்கு எடுத்திருக்க சைமன் அப்படின்ற ஒருத்தவங்களோட கம்பெனி தான் இது. இதில் கோல்டு, டைமண்ட், இந்த மாதிரி எலக்ட்ரிக் பொருட்கள் இதெல்லாம் வந்து இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லக்ஸுரி வாட்சஸ் பூரா இங்கேருந்து தான் வந்து இல்லீகலாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இதனாலே உங்களுக்கு நிறைய வருமானம் வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனிலே ஒரு சீக்ரெட் ரூம் மாதிரி இருக்குது. அந்த ரூமில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியலை. இப்போ இந்த சைமன் இருக்காங்க இல்லையா ஓனர், அவங்களுக்கு கீழே எல்லாத்தையும் கண்ட்ரோலாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது தயாளன் அப்படின்ற ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இந்த விஷயத்தை பூரா போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஹையர் ஆஃபீஸர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து இந்த கம்பெனியில் ஒரு ஆளாக இருந்து இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணியிருக்கேன் சார், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஹையர் அஃபீஷியல் வந்து உனக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே 8 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒருத்தர் போனாங்க, அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, அவங்கள நீ பிடிச்ச அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது, சார் இந்த மாதிரி நானே போய் அங்கே இருந்த வர என்னால் ஒன்றுமே பண்ணவே முடியலை, ரொம்ப பயந்து பயந்து வாழ்ந்துருக்கேன், நம்ம டிபார்ட்மெண்ட்ல 8 வருஷமா இருக்காங்கன்னு சொல்றீங்க, கண்டிப்பாக அந்த தயாளன் வந்து அவங்கள சும்மா விட்டுருக்க மாட்டான், நேரம் கொன்றுப்பான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி நீயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸரை அனுப்பி வைக்கும் போது தான் இந்த போலீஸ் ஆஃபீஸர் ஒரு டிபார்ட்மெண்ட் ஆளுன்றது இந்த கம்பெனியில இருக்கக்கூடிய தயாளனுக்கு தெரிய வந்துருச்சு. ஸோ இந்த போலீஸ் ஆஃபீஸரையும் கழுத்துல சங்கிலியை போட்டு தூக்கில தொங்க விட்டு சாவடிச்சிடறான், கொன்னுறான். இப்ப கட் பண்ணா நம்ம ஹீரோவை தான் கட்டுறாங்க. ஹீரோ ரஜினியோட பேரு இந்த படத்துல தேவ். நம்ம ஹீரோ தேவுக்கு ஒரு நியூஸ் வருது, ஹீரோவோட ஃப்ரெண்டு ராஜசேகர் இறந்துட்டாங்க அப்படின்னு. உடனே ராஜசேகரை போய் பார்க்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ போறாரு. போனா ராஜசேகரோட மூத்த மக தான் நம்ம ஹீரோயினி. அவங்க வந்து நம்ம ஹீரோ ரஜினிய தேவை உள்ள விட மாட்டாங்க, பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு விரட்டி அனுப்பிடுறாங்க. ஆனா ஏன் இது மாதிரி பண்றாங்கன்னு நமக்கு தெரியல. இப்ப அந்த பக்கத்து தேவுக்கு என்ன நடந்துச்சு ராஜசேகருக்கு அப்படின்னு ரொம்ப குழப்பமா இருக்காரு. ராஜசேகரோட மரணம் ஒரு இயற்கையா நடந்தது கிடையாது, யாரோ கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு யோசிச்சு அவர் அதை பத்தின இன்ஃபர்மேஷனை கேதர் பண்றாரு. அப்பதான் ஒரு விஷயம் தெரிய வருது, யாரோ ராஜசேகரை அடிச்சு கொன்றிருக்காங்க அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாம ராஜசேகர் கூட நெருக்கமா இருக்கக்கூடிய இன்னொரு நபரை விசாரிக்கும் போது ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வருது. என்ன அப்படின்னா, ராஜசேகருக்கு 3 மகள்கள், அதுல மூத்த மகள் தான் ஹீரோயினி, அது போக இன்னும் 2 மகள்கள் இருக்காங்க. ராஜசேகரோட மனைவி குழந்தைங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதே இறந்துட்டாங்க.
அதனால 3 குழந்தைகளும் ஒரே ஆளா ராஜசேகர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இருந்திருக்காரு. மூத்த மக ரொம்ப டாக்டருக்கு படிச்சிருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஃபினான்சியல் ரீதியா எந்த சப்போர்ட்டும் இல்லாததால படிப்பை பாதியிலே நிப்பாட்டியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது மூணாவதா இருக்க மகள்களை டாக்டருக்கு படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பணத்தை வந்து ரொம்ப ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனா எங்கேயும் கிடைக்கல. அப்பதான் ராஜசேகருக்கு ஒரு பயங்கரமான ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த மிஷின் எப்படிப்பட்டதுன்னா, யாராவது இறக்குறாங்க இல்லை ஏதோ ஒரு மிருகமோ ஏதோ இறக்குது அப்படின்னா அவங்கள எரிக்கும் போது நிறைய பொல்யூஷன் வரும். அது மாதிரி இல்லாம எலக்ட்ரிக் மூலமா ஒரு சேர் உருவாக்கியிருக்காங்க. அந்த சேர்ல அந்த இறந்தவங்களை உட்கார வச்சோம்னா எந்த புகையோ எந்த கிருமியோ இல்லாம அது அந்த சாம்பலா எலும்பு கூட கையில கிடைக்காத அளவுக்கு எரிச்சு கொடுத்துருது. அது மட்டும் இல்லாம அந்த சேர் வந்து ரொம்பவும் ஒரு செலவு இல்லாம தயாரிக்கக்கூடிய ஒண்ணா இருக்கு. இந்த சேர் மட்டும் இந்த மிஷின் மட்டும் கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்துருச்சுன்னா நம்ம ராஜசேகருக்கு நிறைய பணம் கிடைக்கும். அது மூலமா மகள்களை டாக்டருக்கு படிக்க வைக்கலாம் அப்படின்னு நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த ப்ராடக்டை உருவாக்கியிருக்காரு. உருவாக்கி கவர்மெண்ட்ல கொடுக்கும்போது கவர்மெண்ட் இதுக்கு அப்ரூவல் கொடுக்கல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் நாளைக்கு வெளியே வந்துச்சு அப்படின்னா இல்லீகலா யார் யாரு செயல்படுறாங்களோ அவங்க இதை பயன்படுத்திக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாம இது ஆபத்தை தான் உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவல் கொடுக்காம விட்டுறது. அதனால ராஜசேகர் ரொம்ப மனம் உடைஞ்சு போயிடுறாரு. அப்புறம் சில நாட்கள் ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு வாழ்ந்துட்டு இருக்க போதுதான் அவரு சைமன் அப்படின்ற ஒருத்தவர் மீட் பண்றாரு. மீட் பண்ணி இந்த மாதிரி என்னோட பிஸ்னஸ்ல நிறைய கொலைகள் நடக்குது, நிறைய டெட் பாடி இருக்கு, அதெல்லாம் வந்து எங்களால் அப்புறப்படுத்த முடியல, போலீஸ்க்கும் கணக்கு சொல்ல முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, அதனால நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. நீ கண்டுபிடிச்சிருக்க இந்த மிஷினை வந்து பயன்படுத்தி நாங்கள் செய்கிற கொலைகளெல்லாம் நாங்கள் செய்கிற பணத்தெல்லாம் வச்சு எரிச்சிட்ட அப்படின்னா யாருக்கும் தடயமே இருக்காது. அதனால நீ எனக்கு இதை செஞ்சா நான் உனக்கு பணம் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இல்லீகல் பிஸ்னஸ் பண்ற ஓனர் சைமன் சொல்லவும் நம்ம ராஜசேகர் இதுக்கு ஒத்துக்கிறவே இல்லை. ஆனா வேற வழி இல்லாம ஒத்துக்கிறாரு. ஏன்னா அந்த சைமன் வந்து ராஜசேகரோட 2 மகள்களை கடத்தி வச்சுக்கிட்டு நீ இதை செஞ்சே ஆகணும்னு மிரட்டவும் ராஜசேகர் வேற வழியே இல்லாம ஒத்துக்கிறாரு. அப்ப அந்த சமயம் ராஜசேகர் கூட மூத்த மக நம்ம ஹீரோயினின் தான் வந்திருக்கா. அப்புறம் இந்த ராஜசேகர் தொடர்ச்சியா இந்த பிஸ்னஸ்ல சைமன் பண்ணக்கூடிய எல்லா கொலைகளையும் மறைச்சு அந்த பணத்தை பூரா இந்த சேர்ல வச்சு எரிச்சிடுறாரு. அதுக்கான பணத்தையும் வாங்கிட்டு போயிடுறாரு. இந்த விஷயத்தை பூரா யாரு சொல்றான்னா ராஜசேகருக்கு இன்னொரு நண்பர் இருக்காரு இல்லையா, அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்ட நம்ம ரஜினி இதை பத்தி ஃபுல்லா நம்ம தெரிஞ்சுக்கிறணும், ராஜசேகரை யாரு கொன்னா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும்னா நம்ம கண்டிப்பா அந்த இல்லீகல் பிசினஸ் நடக்கிற கம்பெனிக்கு போய் ஆகணும்னு முடிவு பண்றாரு. ஆனா இப்ப அதே சமயம் இந்த இல்லீகல் நடக்கிற கம்பெனில திரும்பவும் பிணங்கள் குவியுது.
அதை மறைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியலை. ஏன்னா ராஜசேகர் இருந்தவரை அந்த சேர்ல வச்சு எரிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ராஜசேகர் இல்லாததால அந்த மிஷினை யாருக்கும் ஆப்ரேட் பண்ண தெரியல. அப்பதான் அந்த தயாளனுக்கு ஒரு யோசனை வருது. ராஜசேகர் இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணல, ராஜசேகரனோட மூத்த மக, அதாவது நம்ம ஹீரோயினி கூடயே இருந்திருப்பா, அதனால அவளை பிடிச்சி இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ண வச்சு நம்ம இந்த பணத்தை பூரா எரிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்றேன். அப்ப நம்ம ஹீரோயினியை பார்க்க போகும்போது டக்குன்னு நம்ம ஹீரோ ரஜினி வந்து எனக்கும் இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ண தெரியும், அதனால நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹீரோயினிக்கு துணையா நம்ம ஹீரோவும் போறாரு. அது மட்டும் இல்லாம ராஜசேகரை யார் கொன்னா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும் இல்லையா, அதுக்காகவும் இப்ப இவங்களோட சேர்ந்து போறாங்க. அங்க போனா பயங்கரமா நிறைய பேர் இறந்து கிடக்காங்க. அவ்வளோ வரையும் இப்ப நம்ம ரஜினியும் நம்ம ஹீரோயினியும் சேர்ந்து அந்த பிணத்தை பூரா மேலே வச்சு எரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான பணத்தையும் வாங்கிக்கிறாங்க. அதே சமயம் ரஜினி அங்க வேலை பார்க்குறவங்க எல்லார்ட்டையும் யாராவது உங்களுக்கு தெரியுமா ராஜசேகர் இறந்ததை பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரியுமா, யார்கிட்ட கடைசி பேசுனாங்க அப்படின்னு கேட்கும்போது யாருமே எதுவுமே சொல்ல மாட்டுறாங்க. அப்பதான் அங்க இருக்க ஒருத்தர் ஒரு இடத்த காட்டி இந்த இடத்துக்கு தான் கடைசியா ராஜசேகர் போனாரு அப்படின்றாங்க. அது என்ன இடம்னு கேட்குறப்ப அந்த இடம் வந்து யாருக்கும் அனுமதி கிடையாது, அந்த இடத்துல ஏதோ தனியா எப்பயும் பூட்டியே தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ ரஜினி வந்து பிணத்தை எரிக்கும் போது ஒரு விஷயத்தை நோட் பண்றாரு. அந்த எல்லா பிணத்துலையும் யாரோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி தையல் போட்டிருக்க மாதிரி தெரியுது. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, கடந்த 8 வருஷமா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இந்த கம்பெனியில இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு ஃபர்ஸ்ட் சீன்ல சொல்லியிருப்பேன் இல்லையா, அவங்க வந்து யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. யாரு அப்படின்னு பார்த்தா வேற யாரும் இல்லைங்க, இந்த தயாளன் தான் 8 வருஷமா போலீஸ் ஆஃபீஸரா இருந்து இங்க நடக்கக்கூடிய இந்த கம்பெனியில நடக்கக்கூடிய எல்லா இல்லீகலை பத்தியும் போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது. அது தெரிஞ்ச உடனே இந்த இல்லீகல் கம்பெனியோட ஓனர் சைமன் வந்து இந்த தயாளனை கொன்னுறான். அவ்வளவுதான். கொன்ன உடனேயும் அதை போய் புதைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட கொடுத்து விடுறாங்கன்னா நம்ம ஹீரோயினிட்டையும் ஹீரோட்டையும் கொடுத்து விடுறாங்க. அப்பதான் ஹீரோயினி வந்து ஒரு கேள்வி கேட்குறா, சார் இந்த மாதிரி எத்தனையோ பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க, அப்படி இருக்கையில இவரை புதைக்க சொல்லி எதுக்கு நம்மள்ட்ட கொடுத்து விடணும் அப்படின்னும் போது அதுதான் எனக்கும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி யோசிச்சுட்டே போறாரு. அப்ப அந்த கொன்னவரையும் மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சிடுறாங்க. ஆனா அங்க ஒரு அதிசயம் நடக்குது. என்னன்னா திடீர்னு மண்ணுக்குள்ள புதைச்சவரோட கையை மட்டும் வெளியே வருது. என்னன்னு பார்த்தா அவர் இன்னும் சாகலை, உசுறு இருக்கு. டக்குன்னு தூக்கிடுறாங்க. தூக்குன உடனேயும் ரஜினியை பார்த்து இந்த தயாளன் சார் என்னைய விட்டுருங்க, நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸரு, இவங்கள்ட்ட வந்து மாட்டிக்கிட்டேன், இனிமே நான் அந்த பக்கமே வரமாட்டேன், எனக்கு 2 குழந்தைங்க வேற இருக்கு அப்படின்னு கெஞ்சிரியான். கெஞ்சின உடனே ரஜினி டக்குன்னு சைமனுக்கு ஃபோன் அடிக்கிறான். சைமனுக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி நீங்க கொன்னதா சொன்னவங்க இன்னும் இறக்கல, உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அவனை நீ கொன்னுட்ட அப்படின்னா உனக்கு ஒரு பரிசு காத்திருக்கு அப்படின்னு சைமன் சொல்லவும் ரஜினியும் அவங்கள கொன்னுடுறாங்க. இப்போ போய் சைமன்கிட்ட போய் நிற்கிறாங்க. உடனே சைமனுக்கு ஒரே சந்தோஷம், நான் சொன்ன வேலையை நீ பார்த்துட்ட, நீ தான் சரியான ஆள், உனக்கு ஒரு பரிசு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேப்டாப் எடுத்து கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த லேப்டாப்ல ஒரு வீடியோ ப்ளே ஆகுது. அந்த வீடியோல என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ ரஜினியோட ஃப்ரெண்டு ராஜசேகரை இந்த தயாளன் தான் குத்தி கொன்றுப்பான். அதை பார்த்த உடனேயும் நம்ம ரஜினிக்கு ஷாக் ஆயிடுது. ஏன்னா நம்ம ரஜினி இன்னும் தயாளனை கொல்லலை. தயாளனை கொல்லாம அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸரு, 2 குழந்தை வேற இருக்குன்னு சொன்னனால அப்பாவம்னு விட்டுடுறாரு. அது மட்டும் இல்லாம ட்ரெயின்ல ஏத்தி விட்டுருக்காரு. அவருக்கு பாதுகாப்பா நம்ம ஹீரோயினியையும் அனுப்பி விட்டுருக்காருங்க. இப்பதான் நம்ம ஹீரோ ரஜினிக்கு நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், அவனை கொன்றிருந்திருக்கணும் அப்படின்னு யோசனை வருது. இப்ப நம்ம ஹீரோக்கு ஒரு கால் வருது. என்னன்னு பார்த்தா அந்த காலில் தயாளன் தான் ஃபோன் பண்றேன். தயாளன் ஃபோன் பண்ணி, நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட, உன்னோட ஃப்ரெண்டை கொன்னதே நான் தான், நீ என்னை உயிரோட விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுற மாதிரி தோனியில பேசுறியா. ரஜினிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப நீ அங்க இருக்கிறவங்கள்ட்ட நீ என்னை உயிரோட விட்டுட்டேன்னு சொல்லி உதவி கேட்டாலும் அவங்க செய்ய போறதில்ல. நீ என்னை உயிரோட விட்டனாலும் உன்னையவே கொன்றுவாங்க, அதனால நீ வாயை மூடிக்கிட்டு இருக்கிறதா உனக்கு நல்லதுன்னு தயாளன் மிரட்டுறியான். அது மட்டும் இல்லாம இந்த தயாளன் வந்து நம்ம ரஜினியை, நான் இருக்க இடத்துல இப்ப நீ இருக்க, நான் செய்யற வேலையெல்லாம் நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்டுறியான். நான் என்னால செய்ய முடியாது, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னா அப்படின்னு ரஜினி சொல்லும்போது, இப்ப என்னோட கையில யார் இருக்கான்னு தெரியலையா, அந்த ராஜசேகரனோட 3 மகள்களும் என் கஸ்டடியில தான் இருக்காங்க, அவங்கள நான் என்னன்னாலும் செய்ய முடியாது, அதனால ஒழுங்கு மரியாதையை நான் சொல்றதை செய்ய அப்படின்னு தயாளன் மிரட்டின உடனேயும் ரஜினிக்கு வேற வழியே இல்லாம தயாளன் என்ன சொன்னாலும் செஞ்சுட்டு இருக்காங்க. நீ இந்த மாதிரி அங்க ஒரு ஃபைல் இருக்கும், அதை போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி 200 கோடி ரூபாய பதுக்கி வச்சிருக்கேன் அந்த தயாளன் ஒரு இடத்துல, அந்த இடத்துல போய் அந்த ஃபைலை வச்சுட்டு வா அப்படின்னு எல்லா வேலையுமே நம்ம ரஜினி சொல்றாங்க. உடனே நம்ம ரஜினியும் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அவங்க கேங்லேயே இருக்க ஒரு ஆளை பயங்கரமா போட்டு எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. உடனே எல்லாரையும் அடிச்சு போட்டு அவனை காப்பாத்தின உடனே ரஜினி அவன்கிட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் கேட்குறாங்க. அப்ப அவன் தான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றான். என்ன அப்படின்னா, இந்த கம்பெனில இல்லீகல் பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கும் போதே அந்த பக்கத்து ஹார்ட் டிரான்ஸ்பிளேஷன், அதாவது இதயங்களை பூரா யார் யாரு பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வித்துருக்காங்க. அந்த மாதிரியான இதயங்கள் கஷ்டப்படுறவங்க, யாருமே இல்லாத அனாதைகள், அவங்கள பூரா தேர்ந்தெடுத்து வேலை கொடுக்கறதா, இந்த கம்பெனியில வேலை கொடுக்கறதா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான டெஸ்ட்டை பூரா எடுத்துட்டு யாரோட பிளட்டு மேட்ச் ஆகுதோ அவங்களுக்கு இவங்க இதயத்தை மாத்திட்டு பணம் வாங்குற வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த விஷயம் எல்லாமே இப்ப நம்ம ரஜினிக்கு தெரிய வருது. ஆனா இன்னமும் இந்த தயாளன் யாரு, இந்த தயாளன் போலீஸ் ஆபீசர் அப்படின்னா எதுக்கு போலீஸ்க்கு வேலை செய்யாம இங்க இருக்கக்கூடிய இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களோட சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு தெரியாமலே இவன் ஒரு கடத்தல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது ரஜினிக்கு இன்னும் புலப்படலை. ஸோ இதை தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக ரஜினி அவனுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி விசாரிக்க சொல்கிறாங்க. அப்போதான் ஒரு விஷயம் ரஜினிக்கு புரிய வருது. இந்த தயாளன் அப்படின்றவன் போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கான். ஆனால் இந்த போலீஸ்க்கு கம்பெனியில் இருக்கக்கூடிய இல்லீகல் பிஸ்னஸை பற்றின இன்ஃபர்மேஷனை கொடுக்கறத விட்டுட்டு அது மூலமாக நம்ம என்ன ப்ராஃபிட் எடுக்கலாம், நமக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்ற வேலையை தான் இந்த தயாளன் பார்த்துட்டு இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் இவங்க பண்ணுற இல்லீகல் பிஸ்னஸ்ல இருந்து இவன் 200 கோடி ரூபா சொத்தை தனியாக பதுக்கியும் வச்சிருந்திருக்கான். இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம ரஜினிக்கு தெரிய வருது. அதனால இந்த தயாளனை ஃபாலோ பண்ணி ஒரு 4 பேரை ரஜினிகாந்த் அனுப்புகிறாங்க. இந்த 4 பேர் ரஜினிகாந்துக்கு ரொம்ப நம்பிக்கையுரியவங்க. அவங்க வந்து இப்போ இந்த தயாளனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. தயாளன் இன்னமும் கூட நம்ம ஹீரோயினியோட கையில நாய் சங்கிலியை போட்டு கட்டி வச்சுட்டு இருக்கான். ஹீரோயினியை அவன் கண்ட்ரோலில் வச்சிருக்கான், எங்கேயுமே நகலை விடாம கட்டி போட்டு தான் சாப்பாடும் கொடுக்குறான். இப்போ இதை பூரா நம்ம ஹீரோவோட வேவு பார்க்கறதுக்கு வந்தவங்க பார்த்துட்டு எல்லா இன்ஃபர்மேஷனையும் ஹீரோவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த தயாளன் நம்ம ஹீரோ ரஜினிகிட்ட இன்னும் ஒரு வேலை பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன வேலை அப்படின்னு கேட்டா, இந்த இல்லீகல் கம்பெனியோட ஓனர் சைமன் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மகனை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தயாளன் ரஜினிகிட்ட சொல்றாங்க. உடனே ரஜினியும் வேற வழி இல்லாம நம்ம ஹீரோயினியை காப்பாற்றணுங்கிறதுக்காக சைமனோட மகன் அர்ஜுனை கொல்றதுக்கு தயாராகிறாரு. இப்போ ஒரு கார்ல இந்த மாதிரி வா என் கூடன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனா இப்போ கால் வருது ரஜினிக்கு, நீ கொன்னுட்டியா அப்படின்னு. ஆனா நம்ம ரஜினிக்கு அர்ஜுனை கொல்றதுக்கு மனசே இல்லை. அதனால நீ ஒரு பொண்ணை விரும்புன இல்லையா, அவ கூட கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி அவனை இறக்கி விடுறான். ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். இவ்வளத்தையும் வந்து யாரு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கானா, சைமனோட ஆளுக ரஜினியை ஃபாலோ பண்ணி போயிட்டு தான் இருக்காங்க. அதை விட பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த சைமனோட மகன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தா இல்லையா, அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, இந்த தயாளனோட பொண்டாட்டி தான். ஆமாங்க, இந்த தயாளன் தனியா போலீஸ் ஆஃபீஸரா உள்ள வரல, தன்னோட பொண்டாட்டியும் போலீஸ் ஆஃபீஸர் தான். ரெண்டு பேரும் உள்ள வந்து தான் இவ்வளவு வேலையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. திருடங்கள்கிட்டயே திருடி இருக்காங்க. இப்போ இந்த விஷயம் பூரா நம்ம ரஜினிக்கு தெரிய வரவும் அர்ஜுன் லவ் பண்ண அந்த பொண்ணை அந்த கருகக்கூடிய சேர் மிஷின் கண்டுபிடிச்சிருப்பார் இல்லையா, அந்த மிஷினில் உட்கார வச்சு கட்டி வச்சுட்டு இவளை எங்கேயும் நகல விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஆனால் இந்த அர்ஜுன் லூசு பையன் என்ன பண்ணுறான்னா, அவள்கிட்ட போய் பேசுறியான். பேசினோடனே அவ நல்லகுடி நாணயம் மாதிரி, அர்ஜுன் நான் உன்னை எப்படியா லவ் பண்ணேன், நம்மலாம் எப்படி லவ் பண்ணோம், நான் இது மாதிரி செய்யவே இல்லை, இந்த மாதிரி தயாளன் தான் என்னை மிரட்டி செய்ய சொன்னான், உன்னை லவ் பண்ணுற மாதிரி நடிக்க சொன்னான், ஆனால் நான் உன்னை உண்மையாக தான் லவ் பண்ணேன், நான் அவனோட பொண்டாட்டிலாம் இல்லை அப்படின்னு பேசுறத இந்த அர்ஜுன் நம்பிட்டு அந்த தயாளனோட பொண்டாட்டியோட விலங்க அவுத்து விட்டுறான். அவ்வளோதாங்க. அவ பயங்கரமா போலீஸ் ஆஃபீஸர்ல அவ பயங்கரமா அந்த அர்ஜுனை அடி அடின்னு அடிச்சு போட்டுட்டு அங்கே இருக்கிறவங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு தப்பிச்சிட்றா. தப்பிச்சு தயாளனுக்கு ஃபோன் பண்ணி, யோ இந்த மாதிரி உன்னை ஒரு பொண்ணை உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிற. யார் அப்படின்னா நம்ம ஹீரோயினியை தான். ஏன்னா நம்ம ஹீரோ உடனே இந்த தயாளனுக்கு ஃபோன் பண்ணி உன்னோட பொண்டாட்டியை நான் விடணும் அப்படின்னா ஒழுங்கு மரியாதையாக ஹீரோயினியை விட்டுரு அப்படின்னு சொல்லியிருப்பான். அதனால விட்டுருப்பியான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோட்ட எல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத இந்த தயாளன் சொல்லியிருப்பான் இல்லையா, 200 கோடி ரூபா சொத்து இங்கே இருக்கு, அதை போய் பாரு, இனிமேல் நான் இருக்கிற இடத்துல நீ தான் இந்த வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு. அதனால எல்லா பணத்தையும் இப்போ நம்ம ஹீரோ அடிச்சிட்டாரு. இந்த தயாளன் இத்தனை வருஷமா 8 வருஷமா திருடுங்கள்ட்ட இருந்து சேர்த்து வச்சிருந்த 200 கோடி ரூபா பணத்தையும் நம்ம ரஜினி எடுத்துட்டாரு. அதனால இந்த தயாளனுக்கு வேற வழியே இல்லாம ஹீரோயினியையும் அவுத்து விட்டுறான். இப்ப போய் திரும்ப ஹீரோயினியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா தயாளன் போறேன். பார்த்தா ஹீரோயினியையும் பாத்துறான். இப்ப நம்ம ஹீரோயினி பயந்துட்டு கார்ல ஏறி போகும்போது கார் பயங்கரமா ஆக்சிடென்ட் ஆயிடுது. அதே இந்த பக்கத்து என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க சைமனோட மகனை அடிச்சு போட்டுட்டு தானே தயாளுவோட பொண்டாட்டி தப்பிச்சிருப்பா. ஸோ சைமனோட மகன் என்னாச்சுன்னு தெரியலன்னு சைமன் பயங்கரமா குழம்பி போயிருக்கான். அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ ரஜினி சம்மந்தமே இல்லாம எல்லாரையும் அடிச்சு போட்டுக்கிட்டு கொன்னுக்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறத பார்த்துட்டு ஏதோ தப்பா தெரியுது அப்படின்னு யோசிக்கிறான் சைமன். இப்ப நம்ம ஹீரோ ரஜினி வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்க்கும்போது ராஜசேகர் கூடவே ஒருத்தர் இருந்திருப்பாரு இல்லையா, அவர் வந்து ஹீரோ ரஜினிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. என்ன அது அப்படின்னு பார்த்தா, நம்ம ஹீரோக்கு யாரு கால் பண்ணி ஹீரோவோட கூலி நம்பர் 5821 சொல்றாங்களோ அவங்க தான் நம்ம ஹீரோவோட வாரிசு அப்படிங்கிறத சொல்றாங்க. இதை ராஜசேகர் தான் என்கிட்ட சொன்னாரு, நான் உங்ககிட்ட சொல்லலை மறந்துட்டேன்னு சொல்லவும் ஹீரோக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. நீ ஏன்டா இதை முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஃபோன் பண்ணி மேக்சினுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு கால் பண்ணி யாராவது என் கூலி நம்பரை பத்தி சொன்னாங்களா அப்படின்னு, இல்லை யாரும் இன்னும் சொல்லலை அப்படின்னு வேகமா ஹீரோ ஓடி போய் ராஜசேகரோட 2 பொண்ணுகள்கிட்ட போய் இந்த மாதிரி நீங்கள் 2 பேரும் ஏதாவது உங்கள் அப்பாட்ட இருந்து கேட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா ராஜசேகர் தான் நம்ம ரஜினியோட குழந்தைய வளர்த்துருப்பாரு. அதனால இந்த 2 பொண்ணுகளில் யாராவது ஒருத்தர் நம்ம குழந்தையா இருக்குமா அப்படின்னு நினச்சி ஹீரோ கேட்குறாரு. அப்படி கேட்டுட்டு இருக்கும் போது இந்த பக்கத்து என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, நம்ம ஹீரோயினிய பின்தொடர்ந்து வந்த இந்த தயாளனு பயங்கரமா கொல்றதுக்கு கிட்ட நெருங்கிட்டான். அப்ப நம்ம ஹீரோயினிக்கு ஒரு யோசனை வருது. அவங்க அப்பா சொன்னது. அவங்க அப்பா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இந்த மாதிரி உனக்கு இக்கட்டான சூழ்நிலை வருது, உன்னால தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைமையிலையும் நீ சாக போறன்ற நிலைமை வரும்போதும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி 5821 கூலி நம்பர்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த ஞாபகம் வருது. உடனே ஹீரோயினி ஃபோன் பண்ணி 5821 என்னோட கூலி நம்பர்னு சொல்லவும் ரஜினிக்கு இது இப்போ நம்ம ஃபோன் பண்ணியிருக்கிறது தான் நம்மளோட பொண்ணு, நம்ம வாரிசுன்னு நினைக்கிறாரு. ஆனால் யார் நீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி என்னோட அப்பா ராஜசேகர் அப்படின்னு சொல்லவும் ரஜினிக்கு முடிவு பண்ணிடுறாரு, ஹீரோயினி தான் நம்மளோட பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு ரஜினிக்கு. இப்போ ஹீரோயினி ஆபத்தில் இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு. எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இப்போ கட் பண்ணா இந்த தயாளன் பயங்கரமான ஒரு கிரிமினலாக யோசிக்கிறியான். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சைமனோட மகனை வாயை பொத்தி கடத்தி வச்சுக்கிட்டு சைமனுக்கே கால் பண்ணி உங்களோட எல்லா விஷயமும், நீங்கள் எடுத்த ஃபைல்ஸு, உங்கள்கிட்ட இருக்க இன்ஃபர்மேஷனு, இல்லீகலாக நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ்ஸு எல்லாமே ஹீரோ ரஜினிக்கு தெரியும். அவன் வந்து இப்போ வேற வழி இல்லை, நீ வந்து சைமனோட மகனை கொன்னே ஆகணும்னு என்னைய மிரட்டினியா, என் பொண்டாட்டியை கடத்தி வச்சுக்கிட்டு, அதனால என் பொண்டாட்டியை காப்பாற்றணுங்கிறதுக்காக நான் உங்கள் மகனை இப்போ கொல்ல போகிறேன் அப்படின்னு சைமன்கிட்ட தயாளனு பயங்கரமாக ஆக்ஷன் போட்டுட்டு இருக்கான். இந்த சைமனுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா தயாளனை கொன்றுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தேவாட்ட சொன்னோம், ஆனால் அவன் கொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ தயாளன் நம்ம மகனை கொல்ல போறேன்னு சொல்றியான், அதுக்கு காரணம் ஹீரோ தேவான்னு சொல்றியானேன்னு சொல்லிட்டு சைமன் முழிச்சிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த ராஜசேகரனோட பொண்ணு சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் இந்த தயாளன் கொடுக்குறான்.
ஏன்னா நம்ம ஹீரோயினியை இந்த தயாளன் கொல்லலான்னு போகையில் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க பொதுமக்கள்லாம் ஹீரோயினியை காப்பாற்றிருப்பாங்க. அதனால் அவனால் ஒன்றும் பண்ணியிருந்திருக்க முடியாது. அதனால தான் அந்த கோவத்தில் இங்கே வந்து சைமன்ட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லி சைமன் மூலமாக ஹீரோயினியையும் நம்ம ஹீரோவையும் கொல்றதுக்கு பயங்கரமான திட்டத்தை இந்த தயாளன் போட்டிருக்கான்.
இப்போ கட் பண்ணால் நம்ம ஹீரோவை தான் கட்டுறாங்க. ஹீரோ இன்னமும் அவங்க மக நம்ம ஹீரோயினியை தேடிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே இந்த சைமன் வந்து ஹீரோயினியை கடத்திடுறேன், அதாவது பிடிச்சிட்டு வந்துடுறேன். ஹீரோயினியோட சேர்த்து தயாளுவோட பொண்டாட்டியையும் பிடிச்சிட்டு வந்துடுறேன். பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி நீ தானே என் மகனை ஏமாத்துனது அப்படின்னு சொல்லிட்டு தயாளுவோட பொண்டாட்டிய சைமன் கொன்னுறான். இப்போ நம்ம ஹீரோயினியை கொல்ல வரும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்துடுறாரு. வந்த உடனே ஒழுங்கு மரியாதை நீ யாருன்னு சொல்லு, நீ உன்னோட ஃப்ரெண்டு ராஜசேகரோட கொலைக்காக அதை தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக மட்டும் இங்கே வரல, நான் உன்னை அப்பவே தயாளுவை கொன்றுன்னு சொன்னேன், நீ கேட்கல, எனக்கு தெரியும் நீ வந்து தயாளுவை கொல்ல சொல்லலை என் மகனன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ தயாளுவை கொன்றிருந்த அப்படின்னா இந்நேரம் என் மகன் உயிரோட இருந்திருப்பியான். நான் அவனை வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன், அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அவன் பொண்டாட்டியே கொன்னுட்டேன். இப்போ ஒழுங்கா நீ யாரு என்னன்றத சொல்லு, அது வர உன்னோட
ஃப்ரெண்டோட மகன் இங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சைமனு அவளை ஒரு இடத்துல கட்டி வச்சிடுறான்.
இப்போதான் நம்ம ஹீரோ 35 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை சொல்கிறாங்க. மாண்ட்வா ஊரில் நம்ம ஹீரோ, அப்புறம் வந்து ராஜசேகர், அப்புறம் ஹீரோவோட கூலி ஆளுக ஒரு 60 பேர் எல்லாரும் மாண்ட்வால போய் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. இம்போர்ட் அண்டு எக்ஸ்போர்ட் கம்பெனியில். அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கம்பெனிக்கு ரைடு வருது. அப்போ இல்லீகலாக அவங்க போதைப் பொருள் கடத்துறதா பார்த்துடுறாங்க போலீஸு. அதனால ஓனர்ஸ் எல்லாரும் எனக்கு இது தெரியாதுன்னு கையை விரிச்ச உடனே அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த 400 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு மாண்ட்வா போலீஸ் கூட்டிகிட்டு போயிடுது. அதில் நம்ம ஹீரோ, அப்புறம் ஹீரோவோட ஃப்ரெண்டு ராஜசேகரும் ஒரு ஆள். நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு ராஜசேகர் அவரோட தங்கச்சியை தான் ஹீரோக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஹீரோக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கும். இப்போ வந்து எல்லாரும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போனதோடையும் போலீஸ் ஆஃபீஸர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை இந்த 400 பேரில் யாராவது 100 பேர் நாங்கள் தான் தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சரணடைஞ்சிட்டிங்கன்னா உங்களை நாடு கடத்திடுவோம், அப்படி இல்லைன்னா இந்த ஊர்லேயே சாகுறவரை ஜெயிலே கிடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோக்கு நாடு கடத்துறது எவ்வளவோ தேவையில்ல, நம்ம கூட்டிட்டு வந்தவங்க உயிர் பொழைக்கவாது செய்வாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தப்பே பண்ணாம 100 பேரும் தப்பு பண்ணணும்னு 400 பேரை காப்பாத்துறதுக்காக சரணடைகிறாங்க. ஆனா அந்த 100 பேர்ல 60 பேரு நம்ம ஹீரோ ரஜினி கூலியாளா கூட்டிட்டு வந்த 60 பேரு. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த 100 பேரையும் சரணடைஞ்சவங்களை நாடு கடத்துறேன்னு கூட்டிட்டு போய் நடு கடல்ல தள்ளி விட்டு கொன்னுட்டாங்க. ஆனா நம்ம ஹீரோ அந்த 100 பேர்ல 20 பேரை காப்பாத்திடுறாரு, மிச்சம் 80 பேர் இறந்துடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோ ரஜினி இதுக்கு பழி வாங்கணும், இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஸ்மக்லிங் பண்ணிட்டு இருந்த ஓனர் தான், ஆனா நம்மளை கொன்னுட்டாங்க, இதை சும்மா விடக்கூடாதுன்னு தெரிஞ்சு அந்த ஓனரை தேடி போய் கொன்றுக்காரு. அந்த ஓனர் வேற யாரும் இல்ல, இப்ப சைமனா இருக்கிறவரோட அப்பாவை தான் நம்ம ரஜினி கொன்றிருப்பாரு 35 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த கதையை பூரா சைமன்கிட்ட சொல்லவும் சைமனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. நான் அப்ப சின்ன பையனா இருந்தேன், நீ வந்து என்னோட அப்பாவை கொன்னுட்டு நீ ஹீரோவா இங்கிருந்து தப்பிச்சு போயிட்ட, இப்ப நீ வசமா சிக்கிட்ட, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சைமன் வந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கான். இப்ப ரஜினியும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அப்போ ரஜினி இந்த சைமனை கொல்ல வரும்போது சைமன் ஒரு விஷயத்த சொல்கிறான், நீ என்னைய கொன்னுட்டா எனக்கு அப்புறம் ஒருத்தன் வருவான் அப்படின்றபோது அவனையும் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சைமனை போட்டு தள்ளிடுறாங்க ரஜினி. இப்போ திடீர்னு 4-5 கார் வருது. பயங்கரமாக ஆளுகளாக வந்து நம்ம ரஜினி உட்பட ராஜசேகரோட 3 பொண்ணுங்களையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. அங்கே ஹெலிகாப்டர்லேருந்து பயங்கரமாக ஒருத்தர் இறங்குறாரு. அது யார் அப்படின்னா நம்ம அமீர்கானை தான் காட்டுறாங்க. அமீர்கான் இறங்கி ரஜினியை கொல்ல வரும்போது அப்போ தான் ஒரு யோசனை வருது. அதாவது 35 வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி கொன்றிருப்பாங்க இல்லையா, அப்போ அந்த அமீர்கான் சின்ன பையனாக இருந்திருப்பாங்க. அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லான கூலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பாங்க. அப்பயே நம்ம ரஜினியை அமீர்கானுக்கு பிடிச்சிருந்திருக்கும். ஸோ இப்போ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ரஜினிக்கு ஃபேவரபுளாக இந்த அமீர்கான் ரஜினிக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த இவ்வளோ நாள் பயங்கரமாக வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த இந்த தயாளனை அமீர்கான் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. பிடிச்சிட்டு வந்த உடனேயும் தயாளனை ஒரு குழியில் போட்டு புதைச்சிடுறாங்க. இதோட இந்த படம் முடியுது. நான் சொன்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் நிறைய ஃபைட் வரும், சாங் வரும். அதெல்லாம் ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக சொன்னேன்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு ஸ்டோரியை மட்டும் சொன்னேன். அப்படி நீங்கள் ஃபுல்லாக மூவியை பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அமேசான் ப்ரைமில் இந்த படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதில் போய் பாருங்கள். ஓகே.